முருக பக்தர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தசஷ்டியினுடைய இரண்டாவது நாள்ல திருச்செந்தூர்ல இருந்து உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். திருச்செந்தூர்ல செந்தில் ஆண்டவர் சண்முகர் நமக்கு எப்படி அருள் புரிகிறாரோ அது போலவே சத்ரு சம்ஹார மூர்த்தி பிரகாரத்திலிருந்து அருள் புரியக்கூடியவர், பகைவர்களினுடைய பராக்கிரமத்தை வற்ற செய்பவன் அப்படின்னு அர்த்தம். முருகப்பெருமான் வந்து பகைவர்களிடத்திலிருந்து நம்மள ஒரு கவச்சம் போல காப்பாற்றக்கூடிய கருணை மிகுந்த தெய்வம் அப்படின்னு தான் சொல்லணும். பகைவர்களினுடைய தீய பார்வை, போட்டி, பொறாமை இது எதுவுமே நம்ம மேல படாம, அதே மாதிரி சொல்றாங்கல்ல, கண் திருஷ்டி, பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை இது எதுவும் நம்மளை அண்டாம நம்மளை அப்படியே அரவணைத்து காப்பாற்றக்கூடிய ஒரு கருணை மிகுந்த தெய்வமாக இந்த சத்ரு சம்ஹார மூர்த்தி விளங்குகிறார். பொதுவா பகைவனை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது சரியல்ல, பகைவனை வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் சரின்னு கற்றுத்தந்த தெய்வம் கந்த கடவுள் தான். ஏன்னா சூரனை அவர் அழிக்கல, சூரனையும் வாழ்வு கொடுத்து பெருவாழ்வு தந்து அவரையும் தன் அருகிலேயே